பக்கமாகுது காய்ச்சி. வெளியவே தான் வச்சுருக்கேன். நாங்கள் வெளியே தான் வைப்போம். 6 மாதம் ஆனாலும் கெடாது. இந்த பச்சை பயிருக்கு நெய், நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் கட்டாயம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். குட்டீஸுங்கெல்லாம் கொஞ்சம் குழம்பு தான் ஊற்றி சாப்பிடுவாங்க, நிறையா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது வந்து எங்கள் மருமகளுக்கு லஞ்சு. இதை முடியும் பொரியல் வச்சு. இது வந்து எங்கள் குட்டி பேராண்டிக்கு. இது வந்து பேத்திக்கு. அப்புறம் இது வந்து மருமகளுக்கு. அது அப்படியே அப்படியே ஊற்றி சாப்பிட்ருவாங்க எல்லாம். இது அப்படியே இந்த சூட்டில் நெய் அப்படியே இதாகிடும் குழம்புல.